வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது இணைப்புச் சொற்கள். இந்த இணைப்புச் சொற்கள் என்றால் என்ன, இதை முறையாக எங்கு பயன்படுத்த வேண்டும் என்பதையெல்லாம் விளக்கமாக இந்த காணொளியில் காணவிருக்கிறோம். முதலில் இணைப்புச் சொற்கள் என்றால் என்ன என்பதை பற்றி அறிந்து கொள்வோம். இரண்டு சொற்களையோ அல்லது சொற்றொடரையோ பொருள் பொருத்தமுற இணைக்கக்கூடிய சொற்களைத்தான் இணைப்புச் சொற்கள் என்று கூறுகிறோம். தமிழில் எண்ணற்ற இணைப்புச் சொற்கள் உள்ளன. இந்த இணைப்புச் சொற்களை எல்லாம் முறையாக ஒரு ஒரு விதியின் அடிப்படையில் எங்கு பயன்படுத்த வேண்டும் என்பதை ஒவ்வொன்றாக நாம் பார்க்கலாம். முதலில் நாம் பார்க்கக்கூடிய இணைப்புச் சொல் மற்றும். இந்த சொல் எங்கெங்கு பயன்படுகிறது என நாம் பார்க்கலாம். இது ஒரு தொடருக்குள்ளேயே இணைப்புச் சொல்லாக பயன்படுகிறது. இரண்டு தொடர்களை இணைக்காமல் ஒரே தொடருக்குள் இணைப்புச் சொல்லாக பயன்படுகிறது. மற்றும் என்னும் இணைப்புச் சொல்லை பயன்படுத்தக்கூடிய முதல் இடம், பட்டியலிடும்போது இறுதிப் பொருளுக்கு முன்பாக இந்த இணைப்புச் சொல்லை பயன்படுத்த வேண்டும். பொருள்களை நாம் ஒரு தொடரில் பட்டியலிடுகிறோம் என்றால் அந்த இறுதிப் பொருளுக்கு முன்பாக இந்த இணைப்புச் சொல்லானது இடம்பெற வேண்டும். ஒரு சான்றை பாருங்கள். தென்னை, வாழை, மா மற்றும் கொய்யா மரங்கள் தோட்டத்தில் நடப்பட்டன. இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா மரங்களின் பெயர்களை பட்டியலிடுகிறோம். தென்னை, வாழை, மா மற்றும் கொய்யா. ஏன்னா கொய்யா என்பது இறுதிப் பொருள், அதற்கு முன்பாக மற்றும் என்ற இணைப்புச் சொல்லை நாம் பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக தொடர்புடைய பொருள்களை இணைத்து கூறுவதற்கு மற்றும் என்ற இணைப்புச் சொல்லை பயன்படுத்த வேண்டும். ஒரு சான்றினை பாருங்கள். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு இலக்கிய போட்டிகள் நடைபெறும். இதில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் இந்த இரண்டும் தொடர்புடைய பொருள்கள். இந்த தொடர்புடைய பொருள்களை இணைத்து கூறுவதற்கு மற்றும் என்ற இணைப்புச் சொல்லானது இடப்பட வேண்டும். அடுத்ததாக இரு பதவிகளை இணைத்து கூறுவதற்கு மற்றும் என்னும் இணைப்புச் சொல்லை பயன்படுத்த வேண்டும்.
ஒரே நபர் இரண்டு பதவிகளை வகிக்கும்போது அந்த பதவிகளை குறிப்பிடுமிடத்து மற்றும் என்னும் சொல் பயன்படுத்தப்பட வேண்டும். சான்றை பாருங்கள். திரு தமிழரசன் நிதியமைச்சர் மற்றும் கல்வி அமைச்சராக பொறுப்பேற்றார். இதில் நிதியமைச்சர், கல்வியமைச்சர் என்ற இரு பதவிகளை நாம் இணைத்து கூறுகிறோம். ஒவ்வொரு காணொளியிலும் ஒவ்வொரு இணைப்புச் சொல்லாக நாம் விளக்கமாக அறிந்து கொள்ளலாம். இன்றைய காணொளியில் மற்றும் என்னும் இணைப்புச் சொல் மூன்று இடங்களில் பயன்படுகிறது. ஒன்று, பொருள்களை பட்டியலிடும்போது இறுதிப் பொருளுக்கு முன்பாக. இரண்டாவதாக, தொடர்புடைய பொருள்களை இணைத்து கூறுமிடத்து. மூன்றாவதாக, இரு பதவிகளை இணைத்து கூறுவதற்கு. இந்த மூன்று இடங்களில் மற்றும் என்னும் இணைப்புச் சொல் பயன்படுகிறது. அடுத்தடுத்த காணொளிகளில் ஒவ்வொரு இணைப்புச் சொல்லாக நான் உங்களுக்கு விளக்கமாக கூறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.